Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
மதுரையை உலுக்கிய வழிப்பறி கொள்ளை சம்பவம் செய்த சிறுவர்கள் சிட்டாய் தட்டி தூக்கிய போலீஸ், நடந்தது என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஒரு மாதம் 10க்கும் மேற்பட்ட வழிப்பறி கொள்ளை பாதுகாப்பற்றதாக மாறுகிறதா மதுரை ராமேஸ்வரம் நெடுஞ்சாலை என்ற பேச்சுக்கள் பலமாக அடிபடும் அளவுக்கு மாறியிருந்தது மதுரை புறநகரில் உள்ள மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலை பகுதி. இந்த சாலையில் இருசக்கர வாகனத்தில் தனியாக நிற்பவர்களை கத்தியை காட்டி மிரட்டி செல்போனை பறிப்பது, பணம் மற்றும் நகைகளை அபகரித்துக் கொண்டு ஓடுவது என வழிப்பறி கொள்ளை கடந்த மாதம் முழுவதும் களை கட்டியது. ஒரு வழக்கில் கூட குற்றவாளிகளை கைது செய்ய முடியாமல் காவல்துறையினர் திணறி வந்தனர். ரோந்து சோதனைச் சாவடி என்று எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் குற்றவாளிகள் சிக்கவே இல்லை. இந்த சூழலில்தான் சிலைமான் காவல் ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான தனிப்படை களமிறங்கியது. சிறப்பு ரோந்துக்கு ஏற்பாடு செய்து நேற்று மதுரை ராமேஸ்வரம் பகுதியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர் போலீசார். அப்போது வழக்கம் போல் தாங்கள் சிக்க மாட்டோம் என எண்ணிய வழிப்பறி கொள்ளையர்கள் அதிவேகத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்தனர். வருபவர்கள் சிறுவர்களாக இருந்த காரணத்தால் அவர்களை நிறுத்தி எச்சரிக்கலாம் என்ற எண்ணத்தில் போலீசார் அந்த வாகனங்களை மடக்கியுள்ளனர். ஆனால் தாங்கள் மாட்டிக்கொண்டோமோ என்ற அச்சத்தில் போலீசார் நிறுத்தியும் நிற்காமல் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் அதிவேகமாக செல்ல சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை பின்தொடர்ந்து பிடித்தனர். சினிமா பாணியில் அதிவேகத்தில் சென்ற இருசக்கர வாகனத்தை துரத்தி பிடித்தனர் காவல்துறையினர். இதனால் சிறிது நேரம் மதுரை ராமேஸ்வரம் நெடுஞ்சாலை பரபரப்பாக காணப்பட்டது. துரத்தி பிடித்ததில் சிக்கியவர்களை போலீசார் தங்களுக்கே உரிய பாணியில் விசாரித்ததில் மதுரை முக்குரோடு பகுதியைச் சேர்ந்த 19 வயதான ராஜேஷ், மானாமதுரை பகுதியைச் சேர்ந்த 18 வயதான சந்திரசேகர், வாணியங்குடியைச் சேர்ந்த மற்றும் ஒரு 16 வயது சிறுவன் என்பதும் தெரிய வந்தது. கடந்த ஒரு மாதமாக ராமேஸ்வரம் சாலையில் தாங்கள் வழிப்பறியில் ஈடுபட்டதையும் அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். வழிப்பறிகள் நடந்த விதத்தை வைத்து கைதேர்ந்த குற்றவாளிகளாகத்தான் இருப்பார்கள் என்று போலீசார் எதிர்பார்த்திருந்த நிலையில் 18 வயது கூட நிரம்பாத சிறுவர்கள் இந்த சம்பவங்களில் ஈடுபட்டிருந்தது போலீசாரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மேலும் அவர்களை மிக தீவிரமாக விசாரித்ததில் வீட்டில் செலவுக்கு பணம் தருத்த காரணத்தால் கூட்டாக சேர்ந்து வழிப்பறியில் ஈடுபட்டதாகவும் அதில் கிடைத்த பணத்தை வைத்து தங்களுக்கு பிடித்த வகையில் செலவு செய்து வந்ததாகவும் விசாரணையில் சிறுவர்கள் தெரிவித்தனர்.
எப்போதெல்லாம் பணம் தீருகிறதோ அப்போதெல்லாம் ராமேஸ்வரம் நெடுஞ்சாலைக்கு வந்து அங்கு எதேச்சையாக தனியாக நிற்பவர்களை மிரட்டி செல்போன், பணம், நகை உள்ளிட்டவற்றை பறித்து செல்வதை வாடிக்கையாக மாற்றிக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த வழிப்பறி வழக்கில் முக்கிய குற்றவாளியான ராஜேஷுக்கு மட்டுமே குற்ற பின்னணி உள்ளதாகவும் அவர் மீது கோவை உள்ளிட்ட நகரங்களில் ஏற்கனவே குற்ற வழக்குகள் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. மதுரை காவல்துறையை ஒட்டுமொத்த குழப்பத்திற்கு ஆளாக்கிய வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்டது முதல் முறை குற்றம் செய்யும் சிறுவர்கள் என்பது காவல்துறை வட்டாரத்தில் முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ளது.